Periyar பல்கலைக்கழக தொழிலாளர் பணி நிரந்தர வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் விதிகளை மீறி 80 பணியிடங்களை நிரப்ப துணைவேந்தர் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது சேலம் செய்தியாளர் சக்திவேல் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் சக்திவேல், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் முரசொலி. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் மீண்டும் ஒரு சர்ச்சை நிலவிருக்குன்னே கூறலாம். ஏற்கனவே பெரியார் பல்கலைக்கழகத்தில் முறைகேடு வழக்கு தொடர்ந்து நிலுவையில் இருக்கிறது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு சர்ச்சையாக பெரியார் பல்கலைக்கழகத்தில் தொழிலாளர் பணி நிரந்தர வழக்கு தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் நிலுவையில் உள்ள போது வருகின்ற 5ஆம் தேதி ஆட்சிமன்ற குழு கூட்டத்தில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் 80 பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு நடவடிக்கையை துணைவேந்தர் மேற்கொள்வதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இதற்கு தொழிலாளர் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே நிலுவையில் உள்ள பணி நிரந்தர வழக்கு நிலுவையில் உள்ள போது சட்ட விரோதமாக இந்த பணியிடம் நிரப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதற்கு ஆதாயம் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளனர். அது மட்டுமில்லாமல் இந்த பதிவாளர் அலுவலகத்தில் அலுவலக பதிவாளராக அலுவலக உதவியாளராக உள்ள அலுவலக பிரிவு அலுவலராக உள்ள விஷ்ணுமூர்த்தி என்பவர் முறைகேடாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு அது தொடர்பான வழக்கும் நிலுவையில் உள்ள நிலையில் அவருக்கு பதவி உயர்வு வழங்குவது என்பது சட்டவிரோதமான நடவடிக்கை என்றும் தொழிலாளர் சங்கத்தினர் குற்றச்சாட்டை எழுப்பியுள்ளனர். இந்த தொழிலாளர் சங்கத்தினுடைய இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரப்பூர்வமாக தொழிலாளர் சங்கத்தினுடைய தீர்ப்பாயத்தில் இருப்பதாகவும், எனவே இது தொடர்பாக ஆட்சிமன்ற குழு உறுப்பினர்கள் 21 பேருக்கும் தொழிலாளர் சங்கத்தினர் தனித்தனியாக கடிதம் அளித்துள்ளனர். ஆட்சிமன்ற குழு கூட்டத்தில் 80 பணியிடங்கள் நிரப்பதற்கான அனுமதி வழங்கக்கூடாது என்றும் அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். இதை தவிர தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் மட்டுமல்லாமல் உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆகியோருக்கும் கோரிக்கை மனு அனுப்பியுள்ளனர். பெரியார் பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து சர்ச்சை நிலவி வரும் சூழ்நிலையில் தற்போது 80 பணியிடங்கள் நிரப்பவும் என்று அறிவித்திருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.